வணக்கம் ஜெயசந்தி பொதுவாக ஜீவராசிகள் எல்லாமே தன்னுடைய பிழைப்பிற்காக தன்னுடைய ஜீவனத்திற்காக ஏதாவது ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் ஆனால் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரே மாதிரியான காரியங்கள் அப்படிங்கிறது கிடையாது ஒவ்வொரு ஜீவராசிகளுமே ஒவ்வொரு விஷயங்களும் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும் மனிதர்களுக்கும் அப்படித்தான் எல்லா விஷயங்களையுமே திறம்பட செயல்படுத்திட முடியாது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான தனித்துவமான டேலண்ட் அப்படிங்கிறது இருக்கும் அதே நேரம் என்னதான் திறமை இருந்தாலும் கூட அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் அந்த திறமையை நமக்காக பயன்படுத்திக்க முடியும் அப்படி அமைப்பு இல்லாத பட்சத்துல அந்த திறமையானது வெறும் திறமை மட்டும்தான் அதனால பிரயோஜனம் அப்படிங்கிறது கிடையாது அப்படி ஜோதிடத்துல ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான ஜீவன அமைப்புகள் இருக்கு அதை எப்படி அவங்க செயல்படுத்துறாங்க என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு பொருந்தும் பொருந்தாது அப்படிங்கறதெல்லாம் தனித்தனியாகவே தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் அந்த பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லக்னத்திற்கு மேஜரா பொருந்தும் அதுவே நீங்க ராசியாக பாக்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு பிப்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு சான்ஸ் இருக்கும் அதாவது ராசியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான அமைப்புகள் தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது முழுமையாக சொல்ல முடியாது ஆனால் இதனுடைய போக்குகள்ல அவங்க போவாங்க இது சார்ந்த சிந்தனைகள் அவங்க கிட்ட அதிகமாக இருக்கும் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள் லக்னம் ராசி அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு கடவையான நிலைகளை வேலை செய்யும் பெருசா டிஃபரன்ஸ் இருக்காது ஆனால் ஜீவன அமைப்பு அப்படின்னு வரும்பொழுது மட்டும் பெரும்பாலும் இந்த லக்ன அமைப்பு தான் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொல்லும் ஆனா ராசி அப்படிங்கிற நிலைகளை தான் சொல்லி இருப்பேன் காரணம் பெரும்பாலானவருக்கு இன்னும் லக்னம் என்ன அப்படிங்கறது தெரியறது இல்ல மேஜரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ராசி மட்டும்தான் சோ அதனால அளவுக்கு இத பாக்குறத லக்னமா பாருங்க இல்ல ராசி மட்டுமே எனக்கு தெரியும் ராசி மட்டும்தான் பாக்குறேன் அப்படிங்கிற பட்சத்துல இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது பட் இதன் வழியில நீங்க போவீங்க அப்படின்னு ஒரு அர்த்தம் வந்து கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க மேற்கொண்டு உங்களுடைய ராசி லக்னம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்கலாம் மகரம் மகர லக்னம் மற்றும் மகர ராசி பொதுவாக இந்த ஜீவன அமைப்பு அப்படிங்கும்பொழுது மகரத்தை பற்றி தனியாக பேச வேண்டியதற்கு எதுவும் இல்லை காரணம் என்னன்னா கால கணிதத்தின்படி இந்த மகர ராசி தான் ஜீவன அமைப்பாகவே வரும் தான் மகர ராசிக்காரங்க மகர லக்னக்காரங்க எல்லாரையுமே எப்போவுமே சுறுசுறுப்பானவங்க தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருப்பவங்க உழைப்புக்கு பேர் போனவங்க சாமர்த்தியசாலிகள் புத்திசாலிகள் காரியவாதிகள்னு பல நிலைகளும் அவங்களை பற்றி சொல்கிறது அதனால் பொதுவாகவே இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க ஜீவனம் நடத்துவதற்காகவே பிறப்பெடுக்கக்கூடியவங்க அதனால் தனிப்பட்ட முறையில் ஜென்ரலாக இது இப்படி அது அப்படின்னு அவங்களுக்கு எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது எதுவாக இருந்தாலும் அவங்களால சமாளிக்க முடியும் எல்லா விஷயங்களையுமே அவங்க திறன் பெற்றவங்களாக தான் இருப்பாங்க சுய ஜாதக ரீதியாக எந்த கிரக அமைப்புகள் அவங்களுக்கு ரொம்பவுமே பலமுள்ளதாக இருக்கோ அது சார்ந்த விஷயங்களை முன்னெடுத்து அவங்க செய்யக்கூடியதாக இருப்பாங்க மற்றபடி இந்த ஜீவன அமைப்புன்னு வரும்போது பெரும்பாலும் இவங்க எல்லா விஷயங்களையுமே ஸ்பெஷலிட்டாக தான் இருப்பாங்க ஸோ எப்படியே ஏதோ ஒரு விஷயங்களை செய்து தன்னுடைய பிழைப்பை நடத்தி கொள்ளக்கூடிய திறன் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு எதில் குறை நிறை இருக்குதோ அப்படியோ இந்த விஷயங்களை எந்த ஒரு பெரிய குறையும் இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வர்றதில்லை ஒரு சிலருக்கு மட்டும் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த பூர்வீக தோஷம் முன்ஜென்ம தோஷ அமைப்பு இந்த மாதிரியான சில சாபங்கள் கிரக தோஷங்கள் போன்ற அமைப்புகள்லாம் ஏற்படுறதுனால இவங்களுடைய ஜீவன அமைப்புகள் கொஞ்சம் சங்கடத்துக்கு உள்ளாக்கப்படும் அது வந்து அவங்க அவங்களுடைய கர்மாவின் அடிப்படையில் ஜாதக நிலையில் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இதை வந்து அவங்க பட்டு தான் கழிச்சாகணும் என்ற வழியே கிடையாது ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் மகர ராசி மகர லக்னக்காரங்க தன்னுடைய ஜீவனத்தில் சிறப்பு பெற்றவங்களாகவே பெரும்பாலும் அவங்க இருக்காங்க முழுக்க முழுக்க இவங்க வந்து காரியவாதிகள் தான் காரியம் இல்லாமல் மகரம் என்பது கிடையாது ஒரு நிமிஷம் கூட அவங்களால சும்மா இருக்க முடியாது எப்போவுமே அவங்களுடைய வேலைகளை பற்றி அவங்க அசை போட்டு கொண்டே இருப்பாங்க அடுத்த இலக்கு என்ன அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற வாசகத்தை பின்பற்றக்கூடியவங்களாக இந்த மகரத்திற்கு அவங்க இருப்பாங்க அண்ட் ஜீவனத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எல்லா விஷயங்களுமே பொருந்தும் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டேன் ஸோ சுய தொழிலாகட்டும் வேலை ஆகட்டும் எல்லாத்துலேயுமே மகரம் தான் அவங்க அவங்களுக்கு எதில் ஆர்வம் அதிகமாக இருக்கோ அதை தாராளமாக அவங்க எடுத்து செய்யலாம் இதுதான் பெஸ்ட் இதுதான் வெஸ்ட் அப்படின்னால தனியாலாம் எதுவும் கிடையாது மகரத்தை பொறுத்த வரைக்கும் காரியம் அப்படிங்கிறது தான் முக்கியம் அது வந்து எல்லா துறைகள்லையுமே சிறப்புகளை பெறக்கூடியது தான் கிரகாதிபத்திய வகையில் ஒரு சில விஷயங்கள் ராசியின் அடிப்படையிலும் லக்னத்தின் அடிப்படையிலும் இவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் மகரத்திற்குன்னு சில ஒத்து போகக்கூடிய விஷயங்கள்னு பார்க்கும்பொழுது விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நெருப்பு தொடர்புடைய விஷயங்கள் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் அல்லது அது சார்ந்த விஷயங்கள் தொழிற்சாலைகளில் வேலை செய்கிறது கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாகனம் தொடர்புடைய விஷயங்கள் கால்நடை தொடர்புடைய விஷயங்கள் மோட்டிவேஷனல் சார்ந்த விஷயங்கள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் கூட்டு தொழில்கள் பரம்பரை வழி தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலப்பொருட்கள் உற்பத்தி சார்ந்த விஷயங்கள் கருப்பு மற்றும் வெள்ளை நிறம் தொடர்புடைய விஷயங்கள் இப்படி இன்னும் பல விஷயங்கள் இவங்களுக்கு ஜீவன அமைப்புகளுக்கு ஒத்துப்போகும் பொதுவாகவே இந்த மகரத்தில் பிறக்கக்கூடியவங்க காரிய மாற்றவை பிறப்பெடுக்கக்கூடியவங்களாக இருக்காங்க கடமையை கண் போல செய்யக்கூடியவங்க அண்ட் அடிக்கிற தான் அணைக்கும்னு சொல்லுவாங்க அண்ட் இவங்களுடைய ஜீவன அமைப்பை பொறுத்த வரைக்கும் இவங்களும் அப்படித்தான் மேலோட்டமாக பார்ப்பதற்கு இவங்க வந்து ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டான நபர்களாகத்தான் இருப்பாங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க உலக சீக்கிரம் யாருக்கும் வளைஞ்சு போகவும் மாட்டாங்க சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காதவங்களாகவே இருப்பாங்க இப்போ வேலை அமைப்புகள்னு வரும்போது இவங்களை கொஞ்சம் ஈஸியாக ட்ரிகர் பண்ணவும் முடியும் அதே போல் இவங்களுக்கு ஈஸியாக மோட்டிவேட் பண்ணவும் முடியும் அண்ட் எந்த அளவுக்கு இவங்க வந்து ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டாகவும் காரசவரமான நபர்களாகவும் இருக்காங்களோ அதே அளவுக்கு இவங்க வேலையில் திறன் பெற்றவங்களாகவும் இருப்பாங்க அதே போல் இவங்களை பொறுத்த வரைக்கும் வேற்றுமை அப்படிங்கிறது இருக்காது காரியம்னு வந்துட்டாலே நல்லவங்க கெட்டவங்க சின்னவங்க பெரியவங்கன்னு யாரும் பார்க்க மாட்டாங்க எல்லோரையுமே சரிசமாக பார்க்கக்கூடியவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும் தான் மோட்டிவ் அதனால் தன்னுடைய காரியத்துக்கு மட்டும் சிறப்பு பெற்றவங்களும் கூட இருக்கிறவங்களுக்கும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அண்ட் ஜென்ரலாகவே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உடன்பிறப்புகளோடு சேர்ந்து செயலாற்றக்கூடிய அமைப்புகள் இருக்கும் இவங்களுடைய ஜீவன அமைப்புகளில் அவங்களுடைய பங்களிப்புகள் சப்போர்ட் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இருந்துக்கிட்டு இருக்கும் அண்ட் செகண்ட்ரியா பார்த்தீங்கன்னா இந்த கமிஷன் சார்ந்த விஷயங்கள் நிலப்புறங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆன்மீக ரீதியான அது தொடர்புடைய விஷயங்கள் அறிவியல் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொழில்நுட்பம் மீடியா தொடர்புடைய விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒத்துவரவும் செய்யும் அன் பெரும்பாலும் மகரம் என்பது தன்னுடைய சுய முன்னேற்றத்தை நோக்கியே அடியெடுத்து செல்லும் தன் கையே தன் உதவி அப்படிங்கிற நிலைகளில் எப்பவும் வேலை செய்யும் அதனால் இது வந்து யாரையும் எதற்கும் எதிர்பார்க்காது அதே போல இவங்க வந்து ரொம்பவுமே ஹார்ட் ஒர்க்குக்கு பேர் போனவங்களாக இருப்பாங்க இவங்களுக்கு வந்து இந்த ஸ்மார்ட் ஒர்க்கோ இல்லை ரொட்டின் ஒர்க்கோ எல்லாம் செட் ஆகாது கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க நேரம் காலம் பார்க்காம உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க உடல் வருத்தி உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க தெய்வத்தால் அது எனினும் முயற்சித்தால் கூடி தரும் அப்படிங்கிறது இவங்களுக்கு முழுமையாக பொருந்தும் அதையே முழு சித்தாந்தமாக எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் செய்யும் தொழிலே தெய்வம் என்று இருக்கக்கூடியவங்க எத்தனை விஷயங்கள் இவங்களை சுற்றி இருந்தாலும் இவங்களுடைய முக்கிய கவனம் இவங்களுடைய செய்யக்கூடிய காரியங்களில் தான் இருக்கும் பெரும்பாலும் இந்த விஷயத்தில் இவங்க வந்து லட்சியவாதிகளாகவே இருப்பாங்க அதனாலேயே நிறைய மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய ஜீவன அமைப்புகள் நிறைய சோதனைகள் என்பது கண்டிப்பாக இருக்கும் அதாவது இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்க தன்னுடைய ஜீவனத்தை எப்படியும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க பட் அது வந்து அவ்வளோ சுலபமாக இருக்காது ஏகப்பட்ட பிரச்சனைகளை சங்கடங்களை அவங்க சந்தித்துக்கிட்டே தான் இருப்பாங்க இருந்தாலும் அது எல்லாத்தையுமே முழுவதுமாக ஓவர் கம் பண்ணி வரக்கூடிய திறமை அவங்களுக்கு முழுவதுமாக இருக்கும் அது முன்னாடி சொன்ன மாதிரி வெகு சிலருக்கு அவங்களுடைய கர்மாவின் அடிப்படையில் அவங்களுடைய ஜீவனம் அப்படிங்கிறது கொஞ்சம் மோசமான வகையில் அடி வாங்கவே செய்யும் மற்றபடி மேஜரான மகர லக்னம் மகர ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய ஜீவன் அமைப்பு அப்படிங்கிறது பலவித போராட்ட சூழல்கள் இருந்தாலும் கூட அது எல்லாத்தையுமே ஜெயித்து மேலே வரக்கூடியவங்களாக சாதிக்கக்கூடியவங்களாகத்தான் இவங்க இருப்பாங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்